Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான சூப்பர் சூப்பரான ஐம்பொன்னில் இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது, அதுவும் ரொம்ப யூனிக்கான டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அதுவும் ஐம்பொன்னில் இயரிங் கலெக்ஷன்ஸ். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான ஜிம்கி தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கு பாருங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 கல்லில் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்ன், அதில் உங்களுக்கு ஜிம்கி வர மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். அண்ட் ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரோ பேக் டைப்போட நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஜிம்கி, கீழே ஃபுல்லாக அரும்பு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். ஸோ ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட் மூலிமா கிஃப்ட் கிடைக்கும். ஸோ இந்த கம்மல் வந்து சேலுக்குமே அவைலபிளாக இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 மட்டும்தான். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது, சூப்பரான பேட்டர்ன். ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் ஒரு ஜிம்கி மாடல், கொஞ்சம் லாங்காக வர மாதிரியான பேட்டர்னில். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்யூட்டாக ஒரு 7 கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ், அதில் வந்து டூல் ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்கி இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஜிம்கியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full stones work பண்ணியிருக்காங்க. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகான பேட்டர்ன். அண்ட் அதுக்கு கீழே உங்களுக்கு அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. பால் பேட்டர்ன்லையுமே ஆட் ஆயிருக்கு. நல்லா அழகாக இருக்குது ஜிம்கி மாடல். லாங்காக நம்ம போடும் அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும், கிராண்டாகவும் தெரியும். ஸோ இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 420 அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இன்னையோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 399. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுக்கு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடலை. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் பாருங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அழகாக இருக்க பேட்டர்னு. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 13 கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா நல்லா லாங்காக அந்த கொடை பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஜிம்கி. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பேரல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க அந்த ஜிம்கி பேட்டர்ன். கீழே குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸுமே வர மாதிரி கொஞ்சம் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல், கொஞ்சம் லாங்காக இருக்க மாதிரியான பேட்டர்ன். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 280. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸை.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். சூப்பரான ஜிம்கி பேட்டர்ன். மேலே பார்த்தீங்கன்னா மயில் இறகு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அழகாக இருக்குங்க. இது ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான பேட்டர்ன். ஃபினிஷிங்ஸுமே அழகாக இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போடு வந்துடும். க்யூட்டாக இருக்குல்ல இந்த ஃபினிஷிங். இது கொஞ்சம் ஒரு பிக் சைஸ் பேட்டர்ன். இதுலேயே உங்களுக்கு ஸ்மால் சைஸுமே இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங் கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 380 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 380 நல்லா ஒரு பிக் சைஸ் பேட்டர்னில் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். 380 மட்டும் தான் இன்னையோட ஆஃபர் ப்ரைஸில் 380. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸுமே. இந்த மாடல் லிமிடெட் ஸ்டாக், கொஞ்சம் பிக் சைஸ் வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸில் தான் இருக்குது. அதனால் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன சைஸ் மாடல். ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸே நல்லா தெரியும் பிக் சைஸ்க்கும் ஸ்மால் சைஸ்க்கும். நல்ல அழகான பேட்டர்ன். ஜிம்கியுமே நல்ல ஒரு கூட ஜிம்கி பேட்டர்னில் கீழே வந்து கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் அழகாக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ரூபி வித் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஐம்பொன்னில் சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 320 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 320. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடலை. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். சூப்பரான பேட்டர்னுங்க. எதுவுமே மேலே வந்து ஏழு கல் தோடு இருக்க மாதிரி, கீழே அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கிற மாதிரியான ஜிம்கி பேட்டர்ன். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கோல்டு ஃபினிஷில் மேக் பண்ணியிருக்க மாதிரியான ஃபினிஷிங் இருக்கும். ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. இதுவுமே அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 350. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. இதுவுமே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே நல்லா மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் ஏழு கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா க்யூட்டான பேட்டர்னுங்க. ஸோ ஒரு ஹார்ட் ஷேப்பில் நடுவில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குங்க. அதில் உங்களுக்கு ஒரே ஒரு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட சூப்பராக இருக்குங்க. இந்த மாடல் ஃபினிஷிங்ஸுமே நல்லா அழகாக இருக்குது. சிம்பிளாக நம்ம அதை டெய்லி யூஸ் கூட இந்த மாதிரியான இயரிங்ஸ் நம்ம பண்ணலாம். ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 299 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 299. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க பேட்டர்ன். ஸோ இது வந்து ஒரு விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்லா அழகாக இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கல் தோடு, கீழே வந்து க்யூட்டாக ஒரு ஜிம்கி, மீன்ஸ் விசிறி பேட்டர்ன் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான finishing. Ruby and white colour காம்பினேஷன்ஸில் சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. சிம்பிளாக ஒரு க்யூட்டான இயரிங் இது. இந்த இயரிங்கோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 270 அந்த ரேஞ்ச் வரும். நமக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் 250க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 250 மட்டும் தான். நல்லா ஒரு க்யூட்டாக stone, full and full stones work பண்ணி நல்லா அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த இயரிங்குமே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். அழகாக விசிறி பேட்டர்னில் இயரிங் கலெக்ஷன். இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்காங்க. அந்த ஸ்டோனோட ஷைனிங், கிளிட்டர் எல்லாமே அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் ஐம்பொனில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இந்த ஐம்பொன் இயரிங்ஸ்லையுமே வச்சுருப்பாங்க. நார்மல் கண்ணாடிகள்லாம் வச்சோம் அப்படின்னா ஒரு 4-5 டைம்ஸ் யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். பட் அதுக்கப்புறமா டல் ஆகிடும். பட் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வைக்கும்போது லைஃப் உங்களுக்கு நல்லாவே வரும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 245 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 245. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இன்ஸ்டாவில் பார்த்து ட்ரெண்டிங்காக போன இயரிங் கலெக்ஷன் இது. சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்ன்லேருந்து வர மாதிரி, அதில் வந்து உங்களுக்கு இந்த சைடில் நம்ம ஸ்டட் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பேட்டர்ன்லாம் லீஃப் பேட்டர்ன்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காகவும் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ இது வந்து நம்ம நார்மல் ஹேங்கிங்ஸ் இயரிங்ஸ் எப்படி போடுவோமோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஸோ வந்து இந்த இயரிங்ஸோட ஹோலில் இந்த இடத்துல வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணி இப்படி மேலே இழுத்து விட்டீங்க அப்படின்னா, ஸோ சைடில் வந்து காதோட சைடில் நான் வேணால் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் பிக் கொடுக்குறேன். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. அழகான மாடல், சூப்பரான பேட்டர்ன். ஸோ இது வந்து டபுள் சைடுக்கு க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடல். நீங்கள் இப்படியே கூட தனியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த செட், இந்த இயரிங் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 245 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 245. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிற இயரிங் பாருங்க. இதுவுமே சூப்பராக ஒரு we shape பேட்டர்னில் விசிறி மாடல், சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட சூப்பரான ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கிற இயரிங் கலெக்ஷன். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அண்ட் இதுலேயே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. அதையுமே நான் காமிக்கிறேன். ஸோ மல்டி கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வரும்.
சேம் பேட்டர்ன், உங்களுக்கு ஸ்டோன்ஸ் டிஃப்ரென்ஸ் மட்டும் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் வரும். ஸோ செட் செட்டாக இருக்கிறதுனால நான் இப்படி க்ளோஸ்டில் வச்சுருக்கேன். நல்லா அழகான பேட்டர்னுங்க, ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த மாடல், எந்த கலர் காம்பினேஷன்ஸ் வேணுமோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 299 மட்டும் தாங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 299 நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட ரொம்ப அழகாக இருக்குது பேட்டர்ன். ஸோ ஐம்பொன்னில் இயரிங் கலெக்ஷன்ஸ் அப்படின்னாவே தனி ஒரு ஸ்பெஷாலிட்டி தான். அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.